தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாத் கிஷோர் நேற்று சென்னையில் இரண்டாவது நாளாக சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். இதனிடையே அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இருபத்தி எட்டு அணிகளை நேற்று அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை வேறு எந்த கட்சியிலும் இல்லாத புது புது அணிகள் தமிழக வெற்றி கழகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளனர். அந்த இருபத்தி எட்டு அணிகள் குறித்து பட்டியல் அறிக்கையொன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வந்தாலும் உத்தியோகபூர்வமாக கட்சி தரப்பில் வெளியிடப்படவில்லை. இதனிடையே குறித்த பட்டியலில் பெண்கள் அணி, இளம் பெண்கள் அணி, சிறார் அணி, குழந்தைகள் அணி, திருநங்கையர் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, மீடியா அணி, உண்மை சரிபார்ப்பு அணி உள்ளிட்ட அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதில் திருநங்கையர் அணி ஒன்பதாவது இடத்திலிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மூன்றாம் பாலினத்தவர்களுக்காக குரல் கொடுக்கும் திருநர் இயக்க செயற்பாட்டாளர் வித்யா இந்த பிரச்சனையை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது குறித்து லிவிங் ஸ்மைல் வித்யா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், நடிகர் விஜய் திருநர் விங் என்று துவங்கி இருப்பது நல்ல விஷயம். அதனை ஒன்பதாவது இடத்தில் லிஸ்ட் செய்ய வேண்டிய தேவை என்ன? இந்த டார்க் ஜோக்கை உங்களின் படங்களோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் விஜய் அண்ணா. இதனை நாங்களே தான் மாறிலும் வயிற்றிலும் அடித்து கேட்க வேண்டும். தமிழ் கூறும் அறிவுஜீவிகள் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க பிளீஸ் என்று குறிப்பிட்டுள்ளார்.